Welcome to Tamil Queen Vlogs மக்களே. இப்போ நாங்கள் velankanni கிளம்பிட்டு இருக்கோம்.
நைட்டு கரெக்டாக 1:15.
ஆமாங்க, டைம் பார்த்துக்கோங்க. இந்த டைமுக்கு நாங்கள் இப்போது வீட்டிலேருந்து கிளம்புறோம். ஸோ velankanni போகிற ஃபுல் வீடியோவும் உங்களுக்கு காட்டலான்ட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் வாங்க, எங்கள் கூட velankanni போகலாம். மாமா ஏதாவது சொல்லு.
ஆமாம், எங்கள் கூட வாங்க. நாளைக்கு வந்துட்டு என்னோடய கெட்டப் வந்து சேஞ்ச் ஆக போகுது. ஆமாம், ஒரு ரொம்ப நாள் வேண்டுதல். ஸோ அதை நிறைவேற்றுறதுக்காக நாங்கள் இப்போ கிளம்பியிருக்கோம். ஸோ எங்களோட வேண்டுதல் பலிக்கணும்.
ஆமாம், இப்போ நாங்கள் கிளம்புறோம். கொஞ்சம் ஸ்டக்கெல்லாம் ஆகுது, அதெல்லாம் போக போக சரியாயிரும். இவர் தான் இப்போ டிரைவ் பண்ண போகிறாரு. எங்கள் மாமா கெட்டப் பாருங்க, full getup, black and black. அடி ஆஷிஷ் ஒரு ஹாய் சொல்லு. ஹாய்.
ஹாய்.
ஓகே, அப்படியே டிராவல் வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். கைஸ் இங்கே பாருங்க, எங்கள் அப்புக்குட்டிக்கு பின்னாடி பெட்டு போட்டு கொடுத்தாச்சு. அவர் படுத்து தூங்க ஸ்டார்ட் ஆயிட்டாரு. எங்கள் மாமா வண்டி எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்ன மாமா, போலாமா?
ஆமாம்,
ஜேர்னி ஸ்டார்ட்டா?
Let's go.
Okay. சிறுத்தை வேற நடமாடுதுன்றாங்க, முடிஞ்சா உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகே
கைஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியாச்சு எங்கள் ஜேர்னியை. அப்படியே வந்து போய்கிட்டு இருக்கோம். வீட்டை தாண்டி இருட்டு, பயங்கர இருட்டுங்க. இருட்டுனாலே பயங்கரமாக தானே இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. அது மிட் நைட்டு. டைம் என்ன அப்படின்னா இதை பாருங்க, 1:38. செம்மையாக இருக்குங்க ரோடு. என்ன வெயில் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஊட்டி குளிர் சூப்பராக இருக்குது. கைஸ் ரோட்டுக்கு வந்தாச்சுங்க. எங்கள் ஏரியாவை தாண்டி ரோட்டுக்கு வந்தாச்சு. ஒரு வண்டியை காணோம், ஒரு ஆள் நடமாட்டத்தை காணோம். இந்த நேரத்தில் ஆள் நடமாட்டம் இருக்காது தான், ஆனால் ஏதாவது ஒரு வண்டியாவது தெரியுமான்னு பார்த்தா ஒன்றையும் காணோங்க. சரியான குளிர் ஒரு பக்கம், ஜாலியாக அப்படியே velankanniக்கு போகிறோன்ற ஒரு சந்தோஷம். ஸோ வந்துட்டு நீங்களும் அப்படியே எங்களோட ட்ராவல் பண்ணலாம். அப்படியே ஒவ்வொரு இடத்துக்கும் நாங்கள் போகிறது எல்லாமே உங்களுக்கு நாங்கள் வீடியோவில் காட்டுறேன். சூப்பராக இருக்குது ரோடு. நைட் டைமுங்கும்போது கொஞ்சம் ஒரு த்ரில்லிங்காகவும் இருக்குங்க. நல்லா இருக்குல்ல?
மைக் எடுத்துகிட்டு வந்துருக்கலாம்ல.
மைக் எடுத்துகிட்டு வரல. சரி ஓகே, இதே கேட்கும்னு நினைக்கிறேன் நான் பேசுறது. ஓகே வாங்க, அடுத்து நம்ம கொஞ்ச நேரம் ஒரு தூக்கத்தை போட்டுட்டு திரும்பவும் நான் உங்களுக்கு வீடியோவில் வரேன்.
ஹலோ கைஸ், நாங்கள் இப்போ அப்படியே டீ சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வண்டி கொண்டு வந்து நிறுத்திட்டோம். இந்த பேக்கரியில் பாட்டு ஓடிட்டு இருந்துச்சுங்க. ஸோ அதனால தான் நான் இப்போ வாய்ஸ் கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. பயங்கரமாக காற்று, ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த இடம். நைட் டைமுங்கும்போது அப்படியே ஒரு ஓரமாக ஒரு டீ சாப்பிட்றதுக்கு பேக்கரியில் நிறுத்தும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க. பயங்கர காற்று, நைட் டைம் ட்ராவல் வேறு. சரி அப்படியே டீ சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே, எங்கள் ஹஸ்பண்டு, என் குழந்த 3 பேரும் காரை நிறுத்திட்டோம். பையன் உள்ளே தூங்கிக்கிட்டு இருக்கான். சரி நம்ம போய் டீ வாங்கிட்டு வந்து என் பையனுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன். எல்லோரும் கண்டிப்பாக உங்களை இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்ட்டு நான் போட போகிறேன். ஏன்னா பெரிய வீடியோவாக எடுத்திருக்கேன். எங்கள் மாமா பாருங்கள் ஜாலியாக உட்காந்து அப்படியே ஜாலியாக உட்காந்து டீ சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. பாருங்களேன், அவனுக்கு பால் வாங்கியிருக்காரு. ஓகே, அந்த பாலை வாங்கிட்டு போய் என் குழந்தை கையில் நான் கொடுக்கணும். கொடுத்துட்டு அப்படியே டீயும் சாப்பிட்டு வரலாம். எறும்பு பாருங்கள் ஊறிட்டுருக்கு. இனிப்புன்னு இருந்தால் எறும்பெல்லாம் இருக்குதாங்க செய்யும், அதெல்லாம் கண்டுக்கக்கூடாது. ஏதோ பால் எடுத்தாச்சு. இப்போ போய்கிட்டு இருக்கேன் என் தங்கத்தை எழுப்புறக்காக. அவன் நல்லா ஜாலியாக தூங்கிட்டு இருக்காங்க. அவனை பார்த்தீங்கன்னா பின்னாடி சீட்டில் அமேசானில் ஒரு பெட்டு ஒன்று போட்டிருந்தோங்க. அந்த பெட்டு தான் போட்டு படுக்க வச்சுருந்தோம் அவனை. ஏன்னா லாங் ட்ராவலுங்கும்போது அவனுக்கு கொஞ்சம் சேஃபாக இருக்கணும் இல்லைங்க, அதுக்காக தான் வந்துட்டு பின்னாடி அவனை படுக்க வச்சாச்சு. நீங்களும் கார் இருக்கிறவங்க குழந்தைங்கள பின்னாடி படுக்க வைக்கும்போது இந்த மாதிரி பெட்டு யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப சேஃபாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. ஜாலியாக அவங்களும் தூங்குவாங்க, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. பாருங்கள், ஆஷிஷ் எந்திரிக்க போகிறான். அவனை எழுப்பி இப்போ நான் வந்துட்டு இந்த பாலை கொடுக்கணும். எந்திரிச்சிட்டாங்க. சரி ஓகே, அவன் பாலை குடிக்கிறதுக்குள்ளே நம்ம போய் டீயை குடிச்சிட்டு வரலான்னு ஒரு பிளானை போட்டுட்டு அவனை அப்படியே உள்ளே உட்கார வச்சுட்டு நான் கிளம்புனேன். டீ சாப்பிட்டு அப்படியே ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணலான்ற மாதிரி ஒரு ஐடியா. நைட் டைமுங்கும்போது எதுவுமே வேறு எதுவும் சாப்பிட பிடிக்கல, ஸ்நாக்ஸ் எல்லாம் பிடிக்கலங்க. ஸோ டீயே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் டீயோடு நிறுத்திக்கிட்டேன், அவன் பாலோடு. நாங்கள் இங்கே சாப்பிட வந்தாச்சு. ஒரு ஹைவேஸில் ஒரு ஹோட்டல் பார்த்து நிறுத்திட்டோம். இப்போ சாப்பிட போகிறோம்.
இப்போ நம்ம வீடியோ எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ள
இதுதான் அந்த ஹோட்டல். ஆமாங்க, ரொம்ப பசி வந்துருச்சு. ஸோ அதனால் அங்கே இப்போ சாப்பிட்றதுக்கு வந்தாச்சு. என்னென்ன இருக்குன்னு தெரியல, உள்ளே போயிட்டு அப்படியே சொல்கிறேன். ஆசிஸ் ரொம்ப தூங்கி டயர்டில் வந்துக்கிட்டு இருக்கான். ஸ்நாக்ஸ் மட்டும்தான் இருக்கும் போலவே.
வா, பக்கத்தில் வா,
சாப்பிட வந்தாச்சு. என்ன வருதுன்னு பார்க்கலாம்.
பக்கத்தில் வாப்பா. தூங்கி
தூக்கங்க, பயங்கர தூக்கத்தில் இருக்கான் என் பையன்.
எந்திரி.
பாருங்க, ரெண்டு பேரும் கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், குயின்சின், the Queens hotel.
நான் வாங்க, நான் உள்ளே போகிறேன்.
ஃபோன் தான் ஓடுது. ஆ. குயின்சின் ஹோட்டல்.
ஆனால் வந்தால் என்னோட நம்பர் எடுத்துட்டு வாங்க. ரெகுலராக இங்கே தான் வருவேன்.
இல்லை, எங்கேயோ பார்த்துட்டு அதை பார்க்குறேன். என்னாச்சுப்பா?
இல்லை, ரூம் பார்த்துட்டு இருந்தேன். ரூமுக்கு நாளைக்கு ஒன் டேக்கு எக்ஸ்ட்ரீம் கேட்டிருந்தேன். அதுக்கு இருக்குதுண்ணா நாளைக்கு.
செக் இல்லை, இப்போ எப்படி சார் இருக்கிறதா இருந்தால் நாளைக்கு இல்லைன்னு சொல்லிட்டா உங்களோட ஆப்ஷன் என்னவாக இருக்கும்?
எதுவுமே இருக்காது, கிளம்பி
ஏன்னா
வேறு இல்லை.
போயிட வேண்டியதுதான்.
நாளைக்கு ஃபுல்லு. ஏன்னா நீங்கள் சார்.
ஹாய் கைஸ், இப்போ நம்ம வந்துட்டு ஹோட்டலுக்குள்ளே வந்தாச்சு. குயின்ஷின் ஹோட்டல். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது.
இருக்கிறீங்களா?
ஃபுல் vlog நான் போடுறேன்.
பார்த்து பண்ணுங்க. ரெகுலராக வர ஊட்டியிலேருந்து வரோம்.
சூப்பராக இருக்குது. அங்கே பாருங்கள், எங்கள் மாமா அங்கே நிற்கிது.
சரிங்களா?
வாங்க, அப்படியே அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.